மதுரையில் பேசிய அமித்ஷா 2026இல் பாஜக ஆட்சி அமைக்கும், பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று பேசுகிறார். ஆனால் தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்? அதிமுக தலைமையில் என்ன செய்கிறது, ஆட்சி அமைக்கப்படும், பாஜக அதில் அங்கம் வைத்திருக்கிறது என்கிறார். இப்போது கரகாட்டக்காரன் கேள்விதான் கண் முன்னால் வந்து நிற்கிறது. அந்த காரை யார் வச்சிருக்கா? தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் அதிமுக இருக்கிறதா? தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் அதிமுக சேர்ந்ததா? அதிமுக தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி உள்ள வந்துச்சா? இப்ப யார் அந்த காரை வச்சிருக்கா என்பதுதான் இப்போது கேள்வி. ஆனால் எடப்பாடி ஒன்று சொல்கிறார், அமித்ஷா ஒன்று சொல்கிறார். அமித்ஷா தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி மலரும் என்று திரும்ப திரும்ப சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி என்று அடுத்த ஒரு வரியை சொல்கிறார். ஆனால் அதிமுக தலைமையில் ஆட்சி அமையும் என்று எடப்பாடி பேசுகிறார். எவ்வளவு குழப்பம் இவர்களுக்குள் இருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதிமுக என்ற கட்சியை முற்றிலுமாக அழிப்பதற்கான ஒரு ஏற்பாடு தான் இந்த கூட்டணி என்பதை ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக் கொண்டிருந்தோம். தமிழ்நாட்டினுடைய முதல்வர் மிக தெளிவாகவே சொன்னார், இது ஒரு கள்ள கூட்டணி, இவர்கள் பாஜக எதிர்ப்பு என்பது பேசுவது ஒரு கள்ள கூட்டணி. கள்ள கூட்டணி என்றால் அப்போது இவர்கள் கள்ள கூட்டணி என்பார்கள், நாங்கள் பாஜகவை உண்மையிலேயே எதிர்க்கிறோம் என்று இவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் திடீரென ஒரு நாள் எடப்பாடி டெல்லி சென்றார். 4 கார்களில் மாறி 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 பெருமாள் பிச்சை போல் பயணித்தார். நேரடியாக அமித்ஷா காலில் விழுந்தார். கூட்டணி என்று அவர் இங்கே வந்தார், கூட்டணி என்று அறிவித்தார்கள். அந்த மேடையிலும் கூட எடப்பாடி அமைதியாக இருந்தார். அதுக்கு பின்னாடி மதுரையில் அடி வாங்கினவனுக்கு மானாமதுரையில் மீச துடிச்சிச்சுன்னு ஒரு கிராமத்து பழமொழி உண்டு. அதுபோல் பத்திரிகையாளர்கள் கேட்கிற பொழுது, இல்லை என் தலைமையில தான் ஆட்சி என்கிறார் எடப்பாடி. இப்போது கேள்வி என்னன்னா, மீண்டும் அமித்ஷா இங்கு வந்து பாஜக ஆட்சி மலரும் என்கிறார். எடப்பாடி வாய்மூடி மௌனமாக இருக்கிறார். ஒரே ஒரு கேள்வியை தான் நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. அது ஒரு நாய் வாலாட்டுமா, வாலு நாயை ஆட்டுமான்ற ஒரு கேள்வியை திரும்ப திரும்ப நாம் இவர்களை பார்த்து கேட்க வேண்டியிருக்கிறது. 20% இருக்கக்கூடிய வாக்குகள் கொண்ட அதிமுகவை 2% வாக்கு இருக்கக்கூடிய பாஜக என்ற வால் ஆட்டி கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் தமிழ்நாட்டில் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாஜகவிற்கு தமிழ்நாட்டில் என்ன செல்வாக்கு இருக்கிறது? அங்கங்கே சில ரவுடிகளை, மொள்ளமாரிகளை, பாலியல் வன்மம் செய்பவனை, போதை மருந்து கடத்துபவர்களை, இவர்களையெல்லாம் கைக்குள் வைத்துக்கொண்டு ஒரு கட்சி தமிழ்நாட்டில் செய்துகிறது. இவர்கள் தான் இங்கே நீங்கள் யாராவது ஒரு பாலியல் வன்மம் செஞ்சவனை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவன் பாஜக காரனாக இருப்பான். ஒரு சிறுமியை, தென்காசியில் சிறுமியை நீங்கள் துப்பாக்கி முனையில் ஒரு பாஜகவுடைய நிர்வாகி பாலியல் வன்மம் செய்ய முயன்று அவன் மும்பைக்கு தப்பி சென்று இங்கே இருக்கக்கூடிய போலீஸ், தென்காசி போலீஸ் அங்கே போய் கைது பண்ணி கொண்டு வந்திருக்கிறது. இந்த மாதிரி சமூக குற்றங்களில் ஈடுபடக்கூடியவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவிற்கு தமிழ்நாட்டில் என்ன செல்வாக்கு இருக்கிறது? அதிமுக ஏன் அதற்கு அஞ்சுகிறது? ஆக ஆனால் அதிமுக, அதே அதிமுக திமுகவை பார்த்து அமித்ஷா வந்தால் திமுக பயப்படுகிறது என்கிறது. இது என்ன வகையான கேலி குத்தி என்று தெரியவில்லை. தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி என்பதை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஆதரித்ததில்லை. அதிமுக என்ற கட்சி, திமுக என்ற கட்சி, இருவரும் கூட்டணி அமைத்துக் கொள்வார்கள், ஆனால் தனித்த அரசாங்கங்களை உருவாக்குவார்கள். அதுதான் ஒரு வழிமுறையாக இங்கே இருக்கிறது. ஆனால் கூட்டணி ஆட்சி என்பது அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கையை அவர்கள் எழுப்புபவர்களாக இல்லை. மாறாக மக்களுக்கான அதிகாரம் என்பது மாறி தனிநபர்களுக்கான அதிகாரம் என்பதை தேடிதான் இவர்களுடைய கூட்டணி என்ற வார்த்தையும் அமைகிறது. இதற்கு எடப்பாடி பழனிசாமி தான் பதில் சொல்ல வேண்டும், கூட்டணி ஆட்சி. ரெண்டாவது, அமித்ஷா ஒரு கருத்தை சொல்கிறார். ஒரிசாவில் 2024 மோடி ஆட்சிக்கு வந்தார். ஒரிசாவில் நாங்கள் வென்றோம், ஹரியானாவில் நாங்கள் வென்றோம், மகாராஷ்டிரத்தில் நாங்கள் வென்றோம், டெல்லியில் வென்றோம், அதே போல நாங்கள் தமிழ்நாட்டிலும் வெல்வோம் என்கிறார். அமித்ஷா ஒரு விஷயத்தை மறந்துவிட்டார். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வராது என்கிறார். ஆனால் ஒரு விஷயத்தை மறந்து விட்டார். 2024 மோடி வந்தாரா? வந்தார். தேர்தல்கள் நடந்ததா? நடந்தது. சில மாநிலங்களில் பாஜக வென்றதா? வென்றது. மராட்டியத்தில் எப்படி வென்றது என்று ராகுல் காந்தி பேசிக் கொண்டிருக்கிறார். பதில் சொல்வதற்கு துப்பே இல்லை. 85 தொகுதிகளில் வாக்கு இயந்திரங்கள் மூலம் எவ்வளவு மோசடி செய்து அதிகாரத்திற்கு வந்தார்கள் என்று ராகுல் காந்தியினுடைய பேச்சுக்கு இதுவரைக்கும் பாஜக பதில் சொல்லவில்லை. இப்படித்தான் இவர்களுடைய மோசடி வெற்றி அமைந்திருந்தது. ஆனால் ஒன்றை அமித்ஷா லாவகமாக மறந்துவிட்டு செல்கிறார். ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சிபு சோரன் அவர் கைது செய்யப்பட்டு முதலமைச்சராக இருந்தவரை சிறைக்குள் வைத்தார்கள். அதை உச்சநீதிமன்றம் பிணையில் தேர்தலுக்காக வெளியே விட்டது. அவர் மீண்டும் வந்தார், பிரச்சாரம் செய்தார். பிரச்சாரம் செய்து முடித்ததற்கு பின்னால் ஜார்க்கண்டில் மீண்டும் என்ன செய்தது? பாஜக தோற்கடிக்கப்பட்டு பாஜக அதிகாரத்திற்கே வர முடியவில்லை. சிபு சோரன் அவர்கள் இரண்டாவது முறையாக வந்தார். ஜார்க்கண்டில் பெற்ற தோல்வியை ஏன் அமித்ஷா மூடி மறைக்கிறார்? ஜார்க்கண்டில் பெற்ற வெற்றியை போல் தமிழ்நாட்டில் மீண்டும் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சரானால் அமித்ஷா என்ன செய்வார்? தமிழ்நாட்டிற்கே வரமாட்டாரா இனிமேல்? அப்படி வேண்டுமானால் சொல்லணும். ஒரு சவால் விடுகிறோம். தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக ஆட்சி அமைக்கும் என்று அனைத்து ஊடகங்களும் கருத்து கணிப்பை வெளியிட்டு விட்டது. 55% வாக்குகளை பெறும் என்று வெளியிடுகிறது. அதை பார்த்து பயந்த அமித்ஷா, நாங்கள் அந்த ஊர்ல ஜெயிச்சிட்டோம், அமெரிக்காவில் ஜெயிச்சிட்டோம், ஜப்பான்ல ஜெயிச்சிட்டோம், இந்த ஊர்ல ஜெயிச்சிட்டோம், ட்ரம்பை போய் ஜெயிக்க வச்சாங்க. அங்கே இருக்கக்கூடிய ட்ரம்பை போய் இந்தியர்களை ஓட்டு போட வச்சு 10 லட்சம் இந்தியர்களை ஓட்டு போட வச்சு ஜெயிக்க வச்சாங்க. அவன் இந்தியர்களை பூரா பற்றி கையில் விலங்கு போட்டு அங்கிருந்து என்ன செய்கிறான்? மீண்டும் இங்கே அனுப்புகிறான். மோடி செஞ்ச நல்ல காரியம் அமெரிக்காவுக்கு அதுதான். அமெரிக்காவுக்கு போனார், தேர்தல் பிரச்சாரம் பண்ணார், ட்ரம்பை ஜெயிக்க வச்சார். அங்கே இருந்த இந்தியர்களை பூரா கையில் விலங்கு போட்டு இந்தியாவுக்கு கூட்டிகிட்டு வரக்கூடிய வேலையைத்தான் கையில் விலங்கிட்டு அமெரிக்காவிற்குள் இருந்து அது சர்வதேச விண்வெளியை தாண்டினால் கலட்ட வேண்டும். இந்தியா வந்து இறங்கும் வரைக்கும் அவர்கள் கையிலே விலங்கு வைத்திருந்தார்கள். வாய் பேசுவதற்கு மறுத்த அவர் கண்டித்து பேசுவதற்கு கூட மோடியும் அமித்ஷாவும் தயாரில்லை. மாறாக இங்கே வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு எந்த செல்வாக்கும் இல்லாத கட்சி, தமிழ்நாட்டில் ஈடியை வைத்து மோடியின் மூலம் மிரட்டக்கூடிய ஒரு கூட்டணியை உருவாக்கி கொண்டு அந்த கூட்டணி தமிழ்நாட்டில் வென்றுவிடும், எல்லோரும் எங்கள் பக்கம் வாயுங்கள், பேய்க்கு பயந்தவன்லாம் என் மேலே வந்து விழுந்துக்க என்பது போல் அமித்ஷாவினுடைய பேச்சு இருக்கிறது. எனவே தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி மலருமா, அதிமுக ஆட்சி மலருமா என்று இவர்கள் பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். 2026இல் மீண்டும் திமுக ஆட்சி மலரும் என்று ஊடகங்களுடைய கணிப்புகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. என்ன நடக்கிறது என்று நாம் பார்க்கலாம்.